கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 244ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலைகளில் கர்த்தர் தாமே உங்களுக்கு துணை நின்று உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவார். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் சங்கீதம் 91:15. ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். I will be with him in trouble. I will rescue him and honor him. Psalm 91:15. Thank you.
இந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவை நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவேன். உம்மை போலொரு தேவனை பூமியில் அறியேன், உயிர் தந்த தெய்வம் நீரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. பெற்ற தாயும் தந்தையுமானவரே, மற்றமெல்லாம் எனக்கு நீரே. பெற்ற தாயும் தந்தையுமானவரே, மற்றமெல்லாம் எனக்கு நீரே. வானம் பூமியும் யாவுமே மாறிடும் நீரும் வாக்கு மாறாதவரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. உயர் அடைக்கலத்தில் என்னை வைத்தவரே, உந்தன் நாமத்தை நம்பிடுவேன். உயர் அடைக்கலத்தில் என்னை வைத்தவரே, உந்தன் நாமத்தை நம்பிடுவேன். உம்மை அல்லாத பூமியில் யாரையும் நம்பி உயிருள்ள தெய்வம் நீரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. எங்கள் சிருஷ்டிகரே உம்மை நினைத்திடவே தந்த வாலிப நாட்களிலே. எங்கள் சிருஷ்டிகரே உம்மை நினைத்திடவே தந்த வாலிப நாட்களிலே. இந்த மாய உலகத்தை வெறுத்திட அழைத்தீர் பரிசுத்த ஜீவியமே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. பொன்னும் வெள்ளியுமோ பெரும் பேர் புகழோ பண ஆஸ்தியும் வீணல்லவோ. பொன்னும் வெள்ளியுமோ பெரும் பேர் புகழோ பண ஆஸ்தியும் வீணல்லவோ. பரலோகத்து செல்வமே என் அருளேசுவே போதும் எனக்கு நீரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. எங்கள் அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவேன். உம்மை போலொரு தேவனை பூமியில் அறிந்தேன், நீர் தந்த தெய்வம் நீரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே 244வது வாரமாக சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் 91:15. ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். உங்க வீட்டுல ஒரு குடும்பமாக நீங்க வாழ்றீங்க. உங்கள் மகனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா பக்கத்து வீட்டுல போய் நின்றுட்டு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்லி எனக்கு இப்படி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு, எங்க அப்பாட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த தகப்பனுக்கு எப்படி இருக்கும்?
நம்முடைய பிள்ளை ஏதோ பிரச்சனை இல்லை நம்ம கிட்ட சொல்லாம பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் சொல்லி அவங்க வந்து நம்மகிட்ட போய் சொல்ல வேண்டி இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப வேதனையாக கஷ்டமாக என்ன செய்யும் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாம ஆண்டவர் நமக்காக எல்லா காரியங்களும் செய்து முடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்னு சொல்லும் பொழுது அநேக பேர் என்ன செய்யறாங்க, ஆண்டவரை தவிர்த்துட்டு வேற மற்ற காரியங்களெல்லாம் ஈடுபட்டு அந்த பிரச்சனைகளிலிருந்து தனக்கு விடுதலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அலைகிறாங்க. உண்மையான கிறிஸ்தவர்கள் கூட அநேக நேரங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை என்ன செய்யறாங்க. பாருங்க, அந்த மற்ற தெய்வங்களை தேடி போறாங்க, குறி சொல்றவங்களை தேடி போறாங்க, அஞ்சனம் பார்க்கிறவங்களை தேடி போறாங்க. இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் என்ன செய்யறாங்க. ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை என்ன செய்யறாரு, அருவருக்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம் பார்க்கிறோம். ஜோசியம், கைரேகை இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்ம அநேகர் பேசுறதை நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். கிறிஸ்தவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யவே கூடாது. ஆனா அது என்ன செய்யறாங்க, நாள் பார்க்கறாங்க, கல்யாணம் வைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாம வீடு பிரச்சனை வைக்கிறதுக்கெல்லாம் நாள் என்ன செய்யறாங்க பார்க்கறாங்க. எல்லா நாளும் நல்ல நாள். எல்லா நாள்னா இன்றைக்கு தான் நல்ல நாள், அன்னன்னைக்கு ஒரு நல்ல நாள், அந்தன்னைக்கு எல்லாமே நல்ல நாள் தான். ஆண்டவர் ஒவ்வொரு நாளையும் நல்லதுன்னு சொல்லி கண்டபடினாலே எல்லாமே நல்ல நாள் தான். பாருங்க, அப்படி இருக்கும் பொழுது இப்படி கைரேகை ஜோசியம் இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு எல்லாம் அதுல பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம பலபடி ஆண்டவர்கிட்ட போனோம்னு சொன்னா அவர் என்ன செய்வாரு, நீ அந்த தெய்வங்களெல்லாம் தேடி போனாலாம் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு அவைகள் உங்களுக்கு விடுதலை தரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்வாராம். பாருங்க, ஏசாயா 47ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல பாருங்க, உன் திரளான யோசனைகளினால் நீ இளைத்து போனாய், இப்பொழுதும் ஜோசியரும் நட்சத்திரம் பார்க்கிறவர்களும் அமாசி கணிக்கிறவர்களும் எழும்பி உனக்கு நேரிடவர்களுக்கு உன்னை விலக்கி ரட்சிக்கட்டும். நீ அங்கெல்லாம் போனாலா நான் ஒரு தெய்வம், நானே உன்னை கனப்படுத்துவேன், உனக்கு ஆபத்துல நான் அவனோடு இருப்பேன்னு சொல்லியிருக்கேனே. அப்படி இருக்கும் பொழுது நீ அதை மீறி மற்றவங்களெல்லாம் போனாலா அந்த தெய்வங்களை ஒன்று ரட்சிக்கட்டும், உன்னை பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பாற்றட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்வாராம், சொல்வாராம். அப்ப ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்யறவங்க நிறைய பேர் நம்ம என்ன செய்யறோம் இருக்கோம். ஆண்டவர்கிட்டையும் பார்ப்பாங்க, அந்த பக்கமும் என்ன செய்வாங்க, குறி சொல்கிறதும் பார்ப்பாங்க. எனக்கு ஒரு ரியல் எஸ்டேட் அவர் ஒருத்தர் தெரியும், ஒரு மனுஷரை, எங்களுக்கு கொஞ்சம் உறவினர் கூட. அவர் கூட அந்த சொத்துக்களெல்லாம் அந்த ரிஜிஸ்டர் பண்ணும்போது சொல்வார், இன்னைக்கு நாளைக்கு அமாவாசை அல்லது நவமி அந்த நாட்களில் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்வார். நான் அவர்கிட்ட கேட்பேன், ஏன்னா நீங்க கிறிஸ்தவர், அது மட்டும் இல்லாமல் ஆவிக்குரிய சபைக்கெல்லாம் போறீங்க, இப்படி சொல்றீங்களே, நாள் பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது வேற, பிஸ்னஸ் வேற, அது வேற அப்படின்னு சொல்லி என்ன செய்வார், சொல்வார். அருமையான இப்படிதான் நாம ஈய போன்ற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்றோம். ஈ பாருங்க, ஒரு அசிங்கமான இடத்துலையும் போய் உட்காரும், நம்ம சாப்பிட்ற இலையிலயும் என்ன செய்ய, சாப்பாடுலேயே வந்து என்ன செய்ய உட்காரும். ஆனா தேனி அப்படி இருக்கா பாருங்க, ஒரு நல்ல மகரந்த உள்ள நல்ல தேன் உள்ள மலரை தான் தேடி என்ன செய்ய தேனீக்கள் போகும். நாம ஈய போன்ற வாழ்க்கை வாழவே கூடாது. தேனியை போன்ற வாழ்க்கை என்ன செய்யணும், வாழணும். பாருங்க, அது மட்டும் இல்லாம பாருங்க, சங்கீதம் 31:12 போட்டிருக்கு, கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளதும். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. அப்ப ஆண்டவர் வந்து தம்முடைய சுதந்திரமாக நம்ம தேர்ந்தெடுத்திருக்காரு. நாம பாக்கியம் உள்ளவர்கள். ஒருவேளை பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் இந்த பிரச்சனைகள் மேற்கொள்ளாம நாம என்ன செய்வோம்? பிரச்சனைகள் நம்மளை மேற்கொள்ளாம நாம பிரச்சனைகளை மேற்கொள்ளக்கூடியதான ஒரு பாக்கியம் உள்ளவர்களாக நம்ம இந்த உலகத்துல என்ன செய்வோம்? வாழ்வோம். ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? எப்போதும் ஆண்டவரை பற்றியே யோசனை உள்ளவர்களா. பிரச்சனை வந்துச்சா ஆண்டவர்கிட்ட போவோம். பிரச்சனை வந்துச்சா ஆண்டவருடைய சமூகத்துல போய் முழங்கால் படிக்கிறோம். பிரச்சனை வந்துச்சா நம்ம ஆண்டவருடைய சமூகத்தை வேதத்தை வாசித்து அதுல இருந்து நமக்கு ஒரு நல்ல நிவர்த்தியான ஒரு நிலைமையை நம்ம என்ன செய்வோம்? ஏற்படுத்திக் கொள்வோங்கிறத நம்ம என்ன செய்யணும்? அதிகமாக நினைக்கணும். ரெண்டு விதமா இருக்கு. அங்கே ஒரு காலம் இங்கேயும் ஒரு காலம் என்ன செய்யக்கூடாது, வைக்கவே கூடாது. அநேகர் சொல்லுவாங்க நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு சொல்லி. நோய் வந்துச்சுன்னு சொன்னாச்சுன்னா என்ன செய்வாங்க? அநேக நேரங்கள்ல இங்க ஜெபமும் பண்ணிக்கிடுவாங்க, அந்த பக்கம் போய் ஏதாவது தாயத்தைகளை கட்டிக்கிட்டு என்ன செய்வாங்க? வருவாங்க. கேட்டா இப்படி சொல்லுவாங்க, நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு சொல்லி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிலைமை, ரெண்டு கட்டா நிலைமை நமக்கு என்ன செய்ய வரவே கூட. அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கா அப்படின்னா ஆண்டவர் என்ன செய்வாரு? வாந்தி பண்ணி போட்டுருவாரு. அனல் இல்லாம குளிர் இல்லாம இருந்தானா என்ன செய்வாரு? வாந்தி பண்ணி போட்டுருவாரு. அப்படிப்பட்ட பரிதாபமான நிலைமை நமக்கு வேண்டவே வேண்டாம். பாருங்க, ஆண்டவர் சொன்னாரு, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்த நான் செய்வேன், என்ன பிரச்சனை இருந்தாலும் நானே சரி பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆண்டவர், சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர் நமக்கு இருக்கிறதுனால நம்ம தைரியமாக இந்த உலகத்துல வாழ்வோம். அவரையே நம்பி வாழ்வோம், அவருக்காக வாழ்வோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.